வணக்கம் விவசாய சொந்தங்களே. குறைந்து வரும் விவசாயம், மறைந்து வரும் பாரம்பரியம், ஒரு மாற்றத்திற்கான களம் நமது விவசாய களஞ்சியம். நமது விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்களை வந்தடையும். முழு வீடியோ பதிவையும் பார்த்து பயன்பெறுங்கள் நண்பர்களே. இன்றைய வீடியோ பதிவில் நாம் என்ன பார்க்க போகின்றோம் என்றால், நாட்டு மாமரம். ஒரு அரை நூற்றாண்டு காலம் கடந்த ஒரு நாட்டு மாமரத்தை பற்றி தான் இன்றைய வீடியோ பதிவில் பார்க்க போகின்றோம். இந்த நாட்டு மாமரமானது ஒரு ஐம்பது ஆண்டுகளை கடந்து சென்று கொண்டிருக்கின்றது. இதன் சுற்றளவு பார்த்திங்கன்னா கீழே வந்து இதன் சுற்றளவு தற்போது ஐந்தடி இருக்கிறது. மேல் சைடு பார்த்திங்கன்னா ஒரு நான்கு அடி இருக்கின்றது. அடுத்தது ஹைட்டு பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு அடி பதினஞ்சு அடி அது தூரமானது. அதற்கப்புறம் கிளைத்து கொண்டு இருக்கிறது. தற்போது கஜா புயல் என்பது பார்த்திங்கன்னா அது கிளையெல்லாம் உடைஞ்சிடுச்சு. அந்த கஜா புயலின் போது இதன் கொண்டல் எல்லாம் ஃபுல்லாகவே உடைஞ்சிடுச்சு. ஒரு இரண்டு கிளைகள் மட்டுமே அப்போது மீதி இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அந்த கிளையெல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ ஒரு நான்காண்டு காலத்தில் அது வளர்ச்சி பெற்று பறந்து காணப்படுகிறது. நமது பகுதியில் அரிதாகவே மாமரங்கள் கஜா புயலுக்கு பிறகு காணப்படுகிறது. இருந்த போதிலும் அரை நூற்றாண்டை கடந்து இந்த நாட்டு மாமரமானது தழைத்து நிற்கிறது. நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது இந்த மாமரமானது நாட்டு மாமரம் தான். இது இதை பார்த்தீங்கன்னா மழைக்காலங்களில் மட்டுமே அதிக அளவில் பூக்கும் தன்மையும் காய்க்கும் திறனும் கொண்டது. தற்போது மழைக்காலங்களில் நன்கு காய்த்திருந்தது. தற்போது கூட பூ பூத்திருக்கு பாருங்கள் மக்களை, பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போது ஒரு கிளையில் மட்டும் அந்த பூவானது தெரிகிறது. அதன் அருகாமையிலேயே அது பிஞ்சு விடும் தன்மையும் பாருங்கள். அந்த கார்னரில் அந்த தென்னை மரத்து அடி கிளையோடு பார்த்தீங்கன்னா தெரியும் காய்கள். அடுத்தது இதனுடைய காய் சைஸ் ஆனது பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிறிய அளவிலேயே காணப்படும். ஆனால் கொத்தாக நன்கு காய்க்கும். மழைக்காலங்களில் காய்கறி ரேட் அதிகமாக இருக்கிற நேரங்களில் இது காய்ப்பு தன்மை அதிகமாக இருக்கும். ஒரு அரை நூற்றாண்டு கடந்த மாமரமாகும். நம் பகுதியில் கஜா புயலுக்கு பிறகு பார்த்திங்கன்னா மாமரமே அழிந்து விட்டது. அதன் கிளைகள் பார்த்திங்கன்னா தற்போது தான் அந்த கிளைகளானது சின்ன சின்ன கிளைகளாக விட்டிருக்கும். அதனுடைய காய் சைஸை பார்த்திங்கன்னா சிறிய அளவிலேயே காணப்படும்.
அதன் கிளைகளை பாருங்கள். எல்லாமே கஜா புயலுக்கு பிறகு அதன் கிளைகளானது வைக்கப்பட்டுள்ளது. இருந்தாலும் காய்ப்பின் தன்மை மழைக்காலங்களில் அதிகமாக காணப்படுகின்றது. அதன் காய்களானது சிறிய அளவிலே காணப்படும். இந்த மாங்காயானது மீன் குழம்பிற்கு ஏற்றதாக இருக்கும். இந்த நீல மாங்காய் சொல்லுவோம், அதே போல் இதன் தன்மையும் இருக்கும். மீன் குழம்பு புளிக்குழம்புல போட்டிங்கன்னா இந்த மாங்கானது கரையாது, அப்படியே இருக்கும். ஒரு ஏற்ற ரகமாகும். அடுத்தது மழைக்காலங்களில் நிறைய காய்த்திருந்ததை இப்போ அது கீழே பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த அணில் கிடைத்து எவ்வளோ விதைகள் கிடைக்கிறது என்பதை நீங்கள் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னாலே தெரியும். இதன் கீழ்ப்பகுதியில் அந்த தரையெல்லாம் பார்த்தீங்கன்னாலே தெரியும், நிறைய மாங்காய் அப்படியே காய்ச்சி அணில தின்னுச்சு. விதைகள்லாம் கீழே அப்படியே கொட்டி கிடக்கு பாருங்க. நன்கு காய்க்கும் தன்மையுடையது. நன்றி விவசாய சொந்தங்களே. இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பதிவில் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்கள் நண்பர்களே. நன்றி விவசாய சொந்தங்களே.